இருதயம் எப்படி கர்த்தரிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு வருகிறேன். அது செய்ய வேண்டும் என்றால் சில முக்கியமான சத்தியங்களை எடுத்து உள்ளத்திலே வைக்க வேண்டும். அது நமக்கு விளங்க வேண்டும். அதை குறித்த வெளிப்பாடு நமக்கு உண்டாக வேண்டும். முதலாவது சத்தியம் என்ன? நான் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக இருக்கிறேன் என்பதை குறித்த சத்தியம். இரண்டாவது காரியம், எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். இந்த சத்தியம் இது உள்ள விளங்க ஆரம்பிச்சுனாதான் வெற்றிகரமாக வாழ முடியும். மூன்றாவது சத்தியத்தை தான் இப்போ பேசி கொண்டிருக்கிறோம். அது என்னென்று சொன்னால், நான் நீதிமானாய் இருக்கிறேன் என்கிற சத்தியம். இதை இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாய் நாம் பார்க்க போகிறோம். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு காரியத்தை உங்களுக்கு தெளிவாக எடுத்து காண்பிக்க போகிறேன். அது என்னவென்று சொன்னால், நான் நீதிமானாய் இருக்கிறேன், நான் கிறிஸ்துவுக்குள் நீதிமான் என்பதை நான் விளங்கி கொள்ளாவிட்டால் என்னுடைய விசுவாசமே வேலை செய்வது ரொம்ப கஷ்டம். நான் விசுவாச ஜீவியமே வாழவே முடியாது. இன்றைக்கு விசுவாச ஜீவியத்தை குறித்து கொஞ்சம் பேச போகிறேன். என்ன விசுவாச ஜீவியம்? ஏன்னா அதுவே நிறைய பேருக்கு இன்றைக்கி சரியா தெரிய மாட்டேங்குது என்ன விசுவாச ஜீவியம்னா. விசுவாச ஜீவியம் வெற்றிகரமாக இருக்க முடியாது. நான் நீதிமான் என்கிற உணர்வு எனக்குள்ள மேலோங்கவில்லை என்றால் அது வெற்றிகரமாக இருக்க முடியாது. அநேக கிறிஸ்தவர்களுக்கு இன்றைக்கு நான் பாவி என்கிற உணர்வு, சின் கான்சியஸ்னஸ் தான் அதிகமாக இருக்கிறது. நான் பாவி, நான் பாவி, நான் பாவி. வாயை திறந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன்னா, ஆண்டவரே நான் பாவி. உடனே ரட்சிக்கப்பட்ட பாவி, மீட்கப்பட்ட பாவி, கழுவப்பட்ட பாவி, பழைய பாவி, புதிய பாவி, எல்லாம் ஏதாவது ஒரு பாவின்னு சொல்லுவாங்களோ ஒழிய, ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு உம்முடைய குடும்பத்தில் அங்கத்தினனாக, உம்முடைய பிள்ளையாக, நீதிமானாக உமக்கு முன்பாக நிற்கிறேன்னு சொல்றதுக்கு இன்றைக்கு நிறைய விசுவாசிகள் கிடையாது. அப்படிப்பட்ட விசுவாசிகள் இந்த சபையிலிருந்து கிளம்ப வேண்டும். அதுக்கு தான் இங்கே போதித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் போய் பாவி பாவின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. அது முடிஞ்ச கதை. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள்லாம் பாவிங்கிறது பழசுங்க, அது புதுசு இல்லை. புதுசு என்ன? நான் நீதிமான், நான் புது சிருஷ்டி என்பதுதான் புதுசு. இதை கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அப்ப அது விளங்கலைன்னா பாருங்க, விசுவாசம் தடைபடுகிறது. ஏன்னா பாவின்னு நம்ம என்றைக்கு நம்ம சொல்லுகிறோமோ உடனேயே இந்த பாவிக்கு கர்த்தர் செய்யறதுக்கு தகுதி இருக்குதா, இந்த பாவி இந்த ஆசீர்வாதத்துக்கு தகுதி உள்ளவனா அப்படிங்கிற நிலை வந்துடுது. அதனால விசுவாசத்தில் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாமற் போய்விடுகிறது. இந்த பாவி என்கிற உணர்வு, சின் கான்சியஸ்னஸ், விசுவாசத்துக்கு தடையா இருக்கிறது. நான் நீதிமான், பாவங்கள் கழுவப்பட்டு விட்டது, தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேன், தேவன் முன்பாக நிற்க திராணி எனக்கு உண்டு. அதுதான் நீதிமான் என்கிறது. நீதி என்று சொன்னால் என்ன? தேவனுக்கு முன்பாக எந்த குற்ற உணர்வோ, ஆக்கினை தீர்ப்பின் உணர்வோ, தாழ்வு மனப்பான்மையோ இல்லாமல் தலை நிமிர்ந்து நிற்பது, கம்பீரத்தோடு நிற்பது. யோபுல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, கம்பீரத்தோடு தேவனுக்கு முன்பாக நிற்பது. எத்தனை பேர் இன்றைக்கு கம்பீரத்தோடு நிற்கிறீங்க? அதுதான் நீதிமான், அதுதான் நீதி. நீதி என்று சொன்னால் எந்த ஒரு பயமோ தாழ்வு மனப்பான்மையோ ஆக்கினை தீர்ப்பின் உணர்வோ இல்லாமல் தேவனுக்கு முன்பாக வந்து நிற்பது. அந்த உணர்வு இல்லைன்னு சொன்னா ஜெபம் வெற்றி பெறாது, நம்முடைய விசுவாசம் அங்கே விளங்காது, எதுவுமே வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. திருப்பவும் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 2 கொரிந்தியர் 5:21, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். எல்லாம் சொல்லுங்க, பாவமாக்கினார். இயேசு பாவமானாரா? பாவமானார். பாவம் செய்தார்னு சொல்லலை, வெளியில போய் அப்படி சொல்லிட்டு இருக்காதீங்க, இவர் இப்படி சொன்னாருன்னு. பாவம் செய்தார் பைபிளில் சொல்லியிருக்கிறத அப்படியே வாசித்தேன் நான். இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறோம். பாவமாக்கினார். யார் பாவமாக்கினார்? தேவன் அவரை பாவமாக்கினார். யாரை பாவமாக்கினார்? பாவம் அறியாத அவரை பாவமாக்கினார். அப்ப இயேசு பாவமானாரா? பாவம் செய்தாரா? இல்ல. ஆனா பாவமானாரா? ஆம். கல்வாரி சிலுவையில தொங்கும் போது பாவமானார் என்று வேதம் சொல்லுகிறது. பாவம் செய்தார்னு சொல்லல. வாழ்ந்த போதும் செய்யல, சிலுவையில தொங்குன போதும் செய்யல. வாழ்ந்த போதே செய்யல, தொங்குன போது எப்படி செய்வார்? செய்யல. பாவமே செய்யவில்லை. பாவமே செய்யாத அவர் பாவமாக்கப்பட்டார். இது தேவனுடைய செயல். பாவமானார். அவர் பாவமானார் என்றதை ஏற்றுக்கொள்கிற விசுவாசிகள் இன்றைக்கு நாம் நீதிமான்களானோம் என்கிற இந்த மறுபக்கத்தை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமில்லை அவர்கள். அதனால்தான் ஒரு காயின்ல ரெண்டு பக்கம் இருக்குன்றாங்க இல்லையா? ஒரு காசுல ரெண்டு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் முத்திரையெல்லாம் குத்தி இருக்கு, அடுத்த பக்கம் இருக்க வேண்டியது இல்லைன்னா எந்த கடைக்காரனும் எடுக்க மாட்டான் அந்த காயினை. அதுபோல அநேகருடைய விசுவாசம் இன்றைக்கு வேலை செய்ய முடியாமல் இருக்குது. ஏன் என்று சொன்னால் அவர் பாவமானார் என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆனால் நான் நீதிமானான் என்பதை ஏற்றுக்கொள்கிறது அவர்களுக்கு முடியவில்லை. நான் சொல்லுகிறேன், அவர் பாவமானார் என்பதை ஏற்றுக்கொள்வது ரொம்ப கடினமாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் பாவமே செய்யாத ஒருவர் எப்படி பாவமாக முடியும்? பாவமே அறியாத ஒருவர் பாவமாவது என்பது நடக்கவே நடக்காத காரியம். ஒரு ஆள் பாவமே செய்யல, பாவமே அறியாதவர் பிறக்கும் போதே, நம்மெல்லாம் தாயின் கற்பத்திலே பாவத்திலே உருவானோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரோ பிறக்கும் போது கூட கன்னியின் வயிற்றில் பிறந்தவர், பாவத்திலே உருவானவர் இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் பாவமானார்னு சொன்னா அதை நம்புறதுக்கே ரொம்ப கடினமா இருக்குது. நான் ஏன் நம்புகிறேன்னு சொன்னா, தேவன் சொன்னாரு அவரை பாவமாக்கி இருக்கிறார் என்று சொல்லி, ஆகவே நான் அதை நம்புகிறேன். பாவம் அறியாத அவரை தேவன் பாவமாக்கி விட்டார், அதை நான் நம்புகிறேன். அதே போலதான் நீதியே அறியாத என்னை, நீதியே அறியாத உங்களை, நீதினா என்னன்னே தெரியாம பாவத்தில முங்கி கிடந்த நம்மை அவரை பாவமாக்கின அதே தேவன் அதே அற்புத செயலினாலே நம்மை நீதிமான்களாக்கினார் என்பதும் உண்மை. அது எவ்வளவு கஷ்டமோ அது அவ்வளவு இதுவும் கஷ்டம். ஆனா கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. கர்த்தருக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது, நம்ம விளங்கிக்கிறது தான் கஷ்டமா இருக்குது. பாவம் அறியாத அவர் பாவமானார், நீதியே அறியாத நாம் நீதிமான் ஆகினோம், நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம் என்று வேதம் கூறுகிறது. இது பரலோக நீதிமன்றம் நம் ஒவ்வொருவரை குறித்தும் கொடுத்திருக்கிற தீர்ப்பு. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, என்னுடைய பொறுப்பு. பரலோகம் சொல்லுகிறது, நீங்கள் இன்றைக்கு தேவனுடைய பார்வையில் நீதிமான்களாக இருக்கிறீர்கள். அவர் பாவமாக்கப்பட்டார், நீங்கள் நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இதை கொஞ்சம் சரியா இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் பயிற்சி செய்யும் போது இந்த நீதிமான் என்கிற உணர்வு மேலோங்கவில்லை என்றால் விசுவாசம் வேலை செய்வது ரொம்ப கடினம். ஆகவே இன்றைக்கு இந்த நீதி குறித்து நாம் கொஞ்சம் பார்ப்போம். ஏனென்று சொன்னால் அது விசுவாசத்திலே நாம் வளர்வதற்கு நமக்கு உதவி செய்கிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரத்துக்கு திருப்போம், 7ஆம் வசனம். அது தமிழில் வாசித்து விட்டு ஆம்பிளிஃபைட் வேர்ஷனில் இங்கிலீஷில் வாசிக்கிறேன். ஏனென்று சொன்னால் நான் சொல்ல விரும்புகிறது அப்படியே இங்கே சொல்லியிருக்குது ஏற்கனவே. ஆகவே கொஞ்சம் பிரசங்கத்தை குறைச்சிக்கலாம். அதனால தான் ஆம்பிளிஃபைட் வேர்ஷன் சில நேரத்தில் ரொம்ப வசதியாக இருக்குது. ரோமர் 1:17, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி. எல்லாம் சொல்லுங்க, விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி. அதாவது நாம் எப்படி நீதிமான்களாக்கப்பட்டோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. இது வாஸ்த உடனே அவ்வளவு சரியா விளங்குற மாதிரி தெரியல. ஆகவே ரோமர் 1:17 ஆம்பிளிஃபைட் வெர்ஷனில் வாசிக்கிறேன், கொஞ்சம் கவனியுங்கள். இங்கே சில காரியங்கள் தெளிவாக நமக்கு விளங்க ஆரம்பிக்கிறது. For in the gospel a righteousness which God ascribes is revealed. அதாவது சுவிசேஷத்திலே தேவன் கொடுக்கிற நீதி வெளிப்படுத்தப்படுகிறது. சுவிசேஷம்னா என்ன? இயேசு வந்தார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழுந்தார். இதுதான் சுவிசேஷம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 1-3 வசனங்களில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் பிரசங்கித்த சுவிசேஷத்தை நீங்கள் கேட்டீர்கள். அது என்ன சுவிசேஷம்? இயேசு வேத வசனத்தின்படி நமக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழுந்தார். இதுதான் சுவிசேஷம். அதுதான் சொன்னா அதனுடைய அர்த்தம் என்ன, அதனால் என்ன நடந்தது, அது நம்மளை எப்படி பாதிக்கிறது, நம்மளை எப்படி மாற்றுகிறது, நமக்கு எப்படி புது வாழ்வை தருகிறது, அதுக்கு பின்னால் உள்ள காரியங்கள் தான் சுவிசேஷம். ஏன் மரித்தார், ஏன் அடக்கம் பண்ணப்பட்டார், மரித்த போது என்ன நடந்தது, சிலுவையில் என்ன நடந்தது, அடக்கம் பண்ணப்பட்ட போது என்ன நடந்தது, அந்த 3 நாட்கள் என்ன நடந்தது, உயிரோடு எழுந்த பிறகு என்ன நடந்தது, இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இதுதான் சுவிசேஷம். இதை தான் சுவிசேஷம்னு சொல்லுகிறார். அப்ப அந்த சுவிசேஷத்தில் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறதாம். For in the gospel is righteousness which God ascribes is revealed, both springing from faith and leading to faith. இங்க தான், இதுக்காக தான் இதை வாசித்தேன். Both springing from faith and leading to faith என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா முதலாவது காரியம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா, நீங்கள் விசுவாசத்தினால் நீதிமான்களாகிறீர்கள். இந்த தேவ நீதி, தேவன் கொடுக்கிற இந்த நீதி, it springs from faith. அது விசுவாசத்தினால் உண்டாகிற தேவ நீதி. அதுதான் முதல் காரியம். விசுவாசத்தினால் அது உண்டாகிறது. எங்கிருந்து வந்தது அது? நான் இயேசுவை விசுவாசித்தேன். இயேசு எனக்காக மரித்தார், எனக்காக அடக்கம் பண்ணப்பட்டார். அங்க சிலுவையில் நடந்தது அவருக்காக அல்ல. அவரா பாவம் செஞ்சார், அவருக்கு அதுக்காக மரிச்சார் அவர் கிடையாது. அவர் ஏதாவது தப்பு செஞ்சு மரிச்சாரா? கிடையாது. அவர் ஒரு பலியாக மரித்தார். அவர் எனக்காக மரித்தார். அந்த மரணம் எனக்காக அவர் ஏற்றுக்கொண்ட மரணம். அங்க நடந்ததெல்லாம் அவருக்காக அல்ல, எனக்காக. அவர் பிசாசை ஜெயித்தது அதெல்லாம் வந்து அவர் அங்கிருந்து வந்து இங்க பிசாசை ஜெயிக்க வேண்டியதில்லை. பிசாசு அங்கிருந்தே ஒரு கையை காட்டினார்னா அவன் காணாம போயிடுவான்.
பிசாசுக்காக அவர் ஒன்றும் இங்கே இறங்கி வர வேண்டியதில்லை. அவர் எதுக்கு ஏன் இறங்கி வந்தார்னா, மனுஷனா வந்து அவர் ஜெயிக்கணும். ஏன்னா மனுஷனுடைய ஸ்தானத்தில் ஜெயித்தா அந்த வெற்றி ஒவ்வொரு மனுஷனையும் சேரும். அது மனுஷனுடைய வெற்றியா இருக்கும். அதனாலதான் வந்தார் பாருங்க அவர். அப்ப நான் சொல்லுகிறேன், இயேசுவை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆண்டவர் ரட்சகருமாய் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நிறைய பேர் இங்க வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இயேசுவை ரட்சகராக ஆண்டவராக விசுவாசித்து ஏற்றுக்கொண்டீர்கள். என்ன பண்ணீங்க? நீங்க விசுவாசம் வைத்த உடனே உங்களுடைய பாவம் எல்லாம் நீங்கி, பாவி என்கிற உங்கள் நிலை நீங்கி, பரலோகம் நீங்கள் விசுவாசம் வைத்தபடினாலே, இயேசுவின் பேரில் விசுவாசம் வைத்தபடினாலே, இயேசு உங்களுக்காக பாவமானார் என்று விசுவாசம் வைத்ததினாலே, பரலோகம் நீங்கள் விசுவாசம் வைத்த அந்த நிமிஷத்திலிருந்து உங்களை நீதிமான் என்று அறிவிக்கிறது. பரலோக கோர்ட் அப்படி அறிவிக்குது. உங்களால் நம்ப முடியாம இருக்கலாம், அது அப்படிதான். நீங்கள் நீதிமான் என்று அங்கே அறிவிக்கப்படுகிறது. அதனால தான் சொல்லியிருக்குது, it springs from faith. விசுவாசத்திலிருந்து உண்டாகிற தேவ நீதி. தேவன் கொடுக்கிற இந்த நீதி மனுஷனுக்கு, தேவன் கொடுக்கிற இந்த தகுதி, அது எப்படி மனுஷனுக்கு உண்டாகிறது? இவன் போய் ஏதோ கிரியை செய்ததுனால உண்டாகிறது இல்ல. எப்படி நீதிமானாக்கப்பட்டான் ஆபிரகாம்? கிரியினாலேயோ அல்ல, விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்பட்டான் என்று ரோமர் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அப்ப நாமும் அதே போலதான் நீதிமான்களாக்கப்படுகிறோம். எந்த கிரியினால? நான் ஒன்றும் செய்யல. அவர் நான் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே சிலுவையில இயேசுவை வைத்து அங்கே அவரை பாவமாக்கி விட்டார். நான் எனக்கு பிறந்து அறிவு உண்டாகி சுவிசேஷத்தை கேட்டபோது நான் அதை விசுவாசித்தேன். அவர் எனக்காக பாவமானார் என்று விசுவாசித்த உடனே நான் நீதிமானாக்கப்பட்டேன். நீதி எனக்கு வந்து கிடைத்து விட்டது. நீதி எனக்கு சொந்தமாகிவிட்டது. அது it springs from faith. விசுவாசத்திலிருந்து அந்த நீதி எனக்கு உண்டானது. தேவன் கொடுக்கிற நீதியை விசுவாசத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்டேன். விசுவாசத்திலிருந்து அது எனக்கு உண்டானது. ஆனா இங்க என்ன சொல்லியிருக்குது? Springing from faith and leading to faith. அப்புறம் பிராக்கெட்ல போட்டிருக்கு, disclosed through the way of faith that arouses to more faith. கொஞ்சம் விளக்கி சொல்றேன் பாருங்க. இது விசுவாசத்தினால் எனக்கு நீதி உண்டானது மட்டுமல்ல, விசுவாசத்திலிருந்து இந்த நீதி, தேவன் கொடுக்கிற நீதி எனக்கு கிடைத்தது மட்டுமல்ல, இந்த நீதி என்னை இன்னும் அதிகம் விசுவாசம் உள்ளவனாக, என்னுடைய விசுவாசத்தை அதிகரிக்கும்படியாக எனக்குள்ளே கிரியை செய்கிறது. இந்த நீதியை நான் பெற்றது நிமித்தமாக, அதன் விளைவாக என்னுடைய விசுவாச வாழ்க்கை முன்னேறுகிறது. நான் இன்னும் அதிகமாக விசுவாசத்திலே வளர ஆரம்பிக்கிறேன் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் சொல்லியிருக்குது, it arouses to more faith. இந்த நான் பெற்ற நீதி என்னுடைய விசுவாசத்தை எனக்குள்ள இருந்து கொண்டு என்னுடைய விசுவாசத்தை வளரச் செய்கிறது. அது இங்கதான் நாம் கவனிக்க வேணும் பாருங்க. அநேகர் ஐயா என் விசுவாசம் வளர்றதுன்னா எப்படின்னு கேட்குறாங்க.
சில நேரத்தில் மீட்டிங்கில் போய் பிரசங்கம் பண்ணிங்கன்னா அங்கே ஜபத்துக்கு வர்றவங்கெல்லாம் நிறைய பேர் நான் இன்னும் அதிகமாக விசுவாசிக்கணும். நீங்கள் இன்னும் அதிகமாக விசுவாசிக்கணும்னா வந்து பிரசங்கம் கேளுங்க. வந்து கேட்டால் தான் எப்படி நீதிமான்களானீர்கள் என்பதை அறிந்து கொள்ளீர்கள். அப்போ நீதிமான் என்கிற உணர்வு வரும்போது, தேவன் உங்களை நீதிமான் ஆக்கி இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும் போது, அந்த உணர்வு மேலோங்கும் போது விசுவாசம் வளருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு அநேக கிறிஸ்துவர்கள் விசுவாசத்தில் வளர முடியாமல் இருப்பது காரணம் என்னன்னு சொன்னால், அவர்கள் தாங்கள் யார் என்பதை வேதம் சொல்லுது, அதை ஏற்க மறுக்கிறார்கள். தாங்க பாவி பாவி பாவின்னு சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் ஒரு பக்கம் பாவி பாவி பாவின்னு மண்டையிலேயே அடிச்சுக்கிறதுனால இன்னொரு பக்கம் விசுவாசத்தில் அவர்களால் எழும்ப முடியாமல் இருக்கிறது. இதுதான் உண்மை. நல்லா கவனிங்க. நான் பாவி பாவி பாவின்னு அதை ஏதோ பெரிய இது மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க, அதை விட மாட்டேங்கிறாங்க. அப்படி செய்கிறதுனாலே விசுவாசத்திலே அவர்கள் எழும்ப முடிகிறது இல்லை. நான் நீதிமான் என்ன உடனே விசுவாசம் உள்ளத்தில் it arouses me to more faith. ஏன் எனக்கு இன்னும் அதிகமாக விசுவாசம் உண்டாக முடியாது ஏவுகிறது என்று சொன்னால், உடனடியாக நான் என்ன யோசிக்க ஆரம்பிக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய குடும்பத்தில் இருக்கிறேன், அவருடைய குடும்பத்தில் ஒரு அங்கத்தினனாக இருக்கிறேன். தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஏற்படுத்தின அனைத்து ஆசீர்வாதங்களும் என்னுடையது, அதுக்கெல்லாம் சொந்தக்காரன் நான், நான் நீதிமான், நான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதில் நடக்க வேண்டும் என்கிற ஒரு பெரிய உணர்வு எனக்குள்ளே உண்டாகி விடுகிறது. இருக்கா? நீதிமான் என்கிற உணர்வு வந்த உடனே தேவனுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் என்னுடையது என்கிற உணர்வு எனக்கு வந்துடுது. பாவி என்கிற உணர்வு இருக்கிற வரைக்கும் என்ன ஆகுது? கர்த்தாவே இந்த பாவிக்கு இதுவே போதும், கர்த்தாவே இந்த பாவி மோட்சம் போனா போதும். அப்படிதான் நிறைய கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க. மோட்சம் போனா போதும். மோட்சம் போகிறது ரொம்ப ஈஸி, இது ஒன்றும் பெரிய வெட்டி முறிக்க வேண்டியதில்லை. நீங்கள் மோட்சம் போகிறதுக்கு இயேசு ஏற்றுக்கொண்டா மோட்சம், அவ்வளோதான். இதுக்கு என்ன பெரிய, நீங்கள் என்ன பண்ணுறீங்களா? நான் எப்படியாவது பரலோகத்துக்கு என்று ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்ன ஆயத்தப்படுத்த? அவர் வந்து ஆயத்தப்படுத்தி இருக்கிறாருங்க, உங்களை தகுதிப்படுத்தியிருக்காரு, அதனால தான் மோட்சம் போக போறீங்க. நீங்கள் இன்னிலிருந்து நித்தியம் வரைக்கும் ஆயத்தப்படுத்தினாலும் ஆயத்தம் ஆக போகிறது இல்லை. அதுதான் உண்மை. அவர் ஆயத்தப்படுத்தி விட்டார். பரலோகம் போகிறது தான் உலகத்திலே ஈஸி. இந்த உலகத்தில் வாழ்றது தான் ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த உலகத்தில் வாழணும்னா கோயிலுக்கு போய் வசனத்தை கேட்கணும். வசனத்தை கேட்டால் தான் புத்தி மாறும். பாவி என்கிற புத்தி மாறி நீதிமான் என்கிற புத்தி வரும். தேவனுடைய பிள்ளை என்கிற புத்தி உண்டாகும். நான் ஆசீர்வாதங்களுக்கு சொந்தக்காரன் என்கிற புத்தி உண்டாகும். எனக்கு அதிகாரம் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது, உரிமைகள் இருக்கிறது, ஸ்லாக்கியங்கள் இருக்கிறது. நான் ஒரு சாதாரண ஆள் அல்ல என்கிற ஒரு எண்ணம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கேட்டு அதை தியானித்து அதன்படி செய்து அதை ஏற்றுக்கொண்டு என்னுடைய பழைய எண்ணங்கள், தோல்வியின் எண்ணங்கள், என்னை கீழே தள்ளுகிற எண்ணங்கள் எல்லாவற்றையும் நான் களைந்து எரிந்து என்னை சுத்தப்படுத்தி என்னை சுத்திகரித்து இந்த வார்த்தையின் மூலமாய் நான் சுத்திகரிக்கப்படும் போதுதான் எனக்கு இந்த நீதியின் உணர்வு உண்டாகிறது. அப்பதான் உலகத்திலே வெற்றிகரமாய் நாம் வாழ முடியும். அப்ப பாருங்க, இந்த தேவனால் எனக்கு உண்டாகிற நீதியை விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்கிறேன். அது விசுவாசத்தினால பெற்றுக்கொள்றது மட்டுமல்ல, அதை பெற்றுக்கொண்டதுனால என்னுடைய விசுவாசம் வளர ஆரம்பித்து விடுகிறது என்று வேதவசனம் போதிக்கிறது. அதனால தான் சொல்லியிருக்குது பாருங்க, இப்ப தமிழ்ல வாசிப்போம். 17ஆம் வசனத்துல, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். எல்லாரும் சொல்லுவோம், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். இப்படி நீதியை பெற்ற விசுவாசி அவன் இனிமே எப்படி வாழப்போகிறான்? விசுவாசத்தினாலே பிழைப்பான். மீன் எப்படி தண்ணியில வாழுகிறதோ அதுபோல விசுவாசி விசுவாசத்திலே வாழ வேண்டும். அப்படிதான் கர்த்தர் நம்ம உண்டாக்கி இருக்கிறார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். 4 முறை வேத வசனத்துல வருகிறது திருப்பி திருப்பி. ஆகவே இது ஒரு சாதாரண காரியம் இல்லை. இது ஒரு சாதாரண எங்கேயோ இருக்கிற ஒரு ஸ்ட்ரே ஸ்டேட்மெண்ட் அல்ல. எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு சின்ன வசனத்தை வச்சு நாம் ஏதோ பெருசாக்குறது இல்லை. மறுபடியும் மறுபடியும் வேத வசனத்தில் சொல்ல, ஆபகூக்கில் சொல்லப்பட்டிருக்கிறது, எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, ரோமர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, கலாத்தியர்ல சொல்லப்பட்டிருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று மறுபடியும் மறுபடியும் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா இதுதான் விசுவாசி வாழும் முறை. விசுவாசிங்கிறவன் விசுவாசத்தினாலே பிழைக்க வேண்டும். அப்ப அவன் எப்ப விசுவாசத்துல பிழைக்க ஆரம்பிக்கிறான்? அவனுடைய முதல் மூச்சு எப்ப விட ஆரம்பிக்கிறான்னு சொன்னா, எப்ப அவன் மறுபடியும் பிறந்தானோ, எப்ப தேவனுடைய ராஜ்யத்தில் நீதிமான் என்று எண்ணப்பட்டானோ, அப்பதான் அவனுடைய முதல் மூச்சு, அப்பதான் அவனுக்கு உயிர் உண்டாகிறது, இந்த ஆவிக்குரிய ஜீவன் உண்டாகிறது. அப்போலிருந்து இனி எப்பொழுதுமே அவன் விசுவாசத்தினாலே பிழைக்க வேண்டும். அப்ப விசுவாச வாழ்க்கை தான் விசுவாசியினுடைய வாழ்க்கை. அவனுடைய வாழ்க்கை முழுவதும் விசுவாசத்தில் வாழ வேண்டிய வாழ்க்கை. அப்ப உங்களுக்கு எது தேவையா இருந்தாலும், உங்க வாழ்க்கையில எது தேவையா இருந்தாலும், ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை, சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை தேவையா? அதற்கு விசுவாசம் வேண்டும். அதுக்கு என்ன வேண்டும்? விசுவாசம் வேண்டும். உங்களுக்கு நல்ல தொழிலில் வெற்றி தேவையா? அதுக்கு ஒரு விசுவாசம் வேண்டும். உங்களுக்கு ஆவிக்குரிய விதத்திலே ஒரு நல்வாழ்வு தேவையா? அதுக்கு விசுவாசம் வேண்டும். மனதளவிலே சந்தோஷமா இருக்க வேணுமா? அதுக்கு விசுவாசம் வேண்டும். உங்களுக்கு சரீர பிரகாரமான சுகம் ஆரோக்கியம் வேணுமா? அதற்கு விசுவாசம் வேணும். பொருளாதாரத்தில் வளர வேணுமா? அதற்கு விசுவாசம் வேண்டும். உங்களுடைய பிரச்சனைகள்லாம் நீங்க ஜெயிக்க வேணுமா? அதற்கு விசுவாசம் வேணும். எல்லாத்தையும் இனிமே விசுவாசத்துல தான் வாழணும்.